ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தயிரை வச்சு ரொம்பவே டேஸ்ட்டான ரொம்ப ஈஸியாக தயிர் சட்னி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 7-8 வத்தல் சேர்த்துருக்கேன். ஒரு பல் பூண்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் 1/4 லிட்டரு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடயே கொஞ்சமாக தயிர் சேர்த்துப்போம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை இந்த தயிரோடையே சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நான் 1/4 லிட்டரு தயிருக்கு 8 வத்தல் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பல் பூண்டு. நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ 1/4 ஸ்பூன் அளவு கடுகு போட்டுருவோம். கடுகு பொரிஞ்சிட்டு 2 வத்தல் இதில் போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த தயிர் இதை வத்தலையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் சூடாகி வரட்டு. இப்போ நல்லா சூடாகி வர ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இது இட்லி, தோசை இதுக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் இந்த சட்னி செஞ்சு பாருங்கள். தயிர் சட்னி இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.